Hi friends, welcome to P V C L VLOGS. நான் உங்கள் பிரமிளா லோகன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கீரை குழம்பு தாங்க நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் யோசிக்கலாம், என்ன இது கீரை குழம்பு காமிக்க போகிறான்றா, ஏன் எங்களுக்கு கீரை குழம்பு செய்ய வராதான்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த கீரை வந்து பசலைக்கீரைங்க. இது கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும், சிட்டியில் கிடைக்காது. இந்த கீரை இலை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடுகு போல் இருக்குங்க இந்த கீரை. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரை எங்கே வ வளையும்னா பீனட்ஸ், வேர்க்கடலை வேர்க்கடலை இந்த பயிர் வச்சிட்ட பிறகு அதெல்லாம் எடுத்துட்டு காஞ்ச பூமியாக இருக்கும் பாருங்கள், அந்த பூமியில தான் இந்த கீரை வந்து தரையோடு ஒட்டி வளரும். அந்த கீரையை நம்ம எடுக்கிற போது ரூட் ரூட்டாகவே இருக்கும். ஒரு அந்த இலை வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். மற்றபடி இந்த கீரை வந்து நீங்கள் நிறைய எடுத்தால் மட்டும்தான் அது சமைக்க முடியும். கொஞ்சமாலாம் எடுத்தால் நீங்கள் சமைக்க முடியாது. அந்த மாதிரி கீரை தான் இது. ஆனால் இந்த கீரை ரொம்ப சத்தான கீரைங்க. இந்த கீரையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து எப்படி சமைக்கிறதுன்ட்டு கூட நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது இந்த பசலைக்கீரை தாங்க. இது வந்து பசலைக்கீரை. இந்த கீரை வந்து சிட்டி சைட்லலாம் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த கிராமத்தில் இந்த வில்லேஜ் மார்க்கெட், சண்டே மார்க்கெட்டுன்னு போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு இந்த கீரை கிடைக்கும். ஏன்னா இந்த கீரை வந்து வயலில் வந்து நிலத்துலேயே இப்படியே ஒட்டி வளரும், க்ரீப்பர் மாதிரி வளருங்க. இது நெல் நெல் பயிர், இந்த ராகி பயிரெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பயிர் வகைகளெல்லாம் போட்டுற இடத்துல வந்துட்டு இந்த க்ரீப்பர் வந்து படர்ந்து வளரும். இதுக்கு பேர் தான் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது பசலைக்கீரை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலைங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், அகலமாக இருக்கும், ஸ்பினாச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இந்த கீரையோட இலைங்க பாருங்கள், இப்படி இருக்கும், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இந்த ரூட் மாதிரி தெரியும். இந்த கீரையை இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கீரையை வந்து நல்லா வந் ஒரு கிட்டக்கிட்ட ஒரு அரை ஹவர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு நாள் தண்ணியில் நல்லா அலசணுங்க. இல்லைன்னா மண் அதிகமாக இருக்கும் இந்த கீரையில். ஆனால் இந்த கீரை வந்து ரொம்ப கண்ணுக்கு நல்லது. அப்புறமா ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த பசலைக்கீரை. ஸோ யூஸ்வலாக நிறையா பேர் கிராமத்தில் இருக்கிறவங்க, வில்லேஜ் சைடு இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கீரை வந்து பார்த்துருப்பீங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கீரை புதுசாக தெரியும். ஆனால் இந்த கீரை கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக இது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.
ஆனால் இந்த கீரை வந்து நாங்கள் நாங்கள் வந்து ஊருக்கு போனப்போ எங்கள் நிலத்துல வளைஞ்ச கீரைங்க இது. ஸோ அதனால நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம், இன்றைக்கி இதை வந்து செஞ்சு காமிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கீரை தெரியாது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கீரை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து ஹீமோக்ளோபின் லெவல், அப்புறமா ஒயிட் இது அயன் கண்டென்ட், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இந்த கீரையில் இருக்குங்க. ஸோ அதனால இது நீ இந்த கீரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கன்னா விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த கீரையை செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த கீரைக்கு இன்றைக்கி நம்ம என்னென்ன போட்டு செய்யணும், எப்படி செய்யணுன்றது தான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த பசலை கீரையை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கணும், வதக்கணும். ஸோ அது எண்ணெயில் வதக்கிறதுக்காக இந்த கீரை வதக்கிறதுக்கு பச்சை மிளகா, பூண்டு, புளி. புளி மெயினாக இந்த கீரைக்கு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. ஏன்னா இந்த கீரை வந்துட்டு நீங்கள் புளி சேர்க்காம செஞ்சீங்கன்னா துவர்ப்பு இருக்கும். துவர்ப்புனா ஆஸ்ட்ரிஞ்சன்ட் அந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால புளி சேர்த்துக்கணும் நீங்கள். புளி, கொத்தமல்லி, அப்புறம் சீரகம், கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் போட்டு தான் நம்ம இப்போ எண்ணெயில் வதக்க போகிறோம். ஆன பிறகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலை எண்ணெய் செஞ்சு சேர்த்துன்னுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா இது எண்ணெயிலே வதக்கணும் கீரைலாம். எதுக்கு இது எண்ணெயிலே வதக்கணும்னா, இந்த கீரை வந்து நீங்கள் வதக்கலைன்னா அந்த பச்சை வாடை ரொம்ப கிடைக்கும். அவங்க சாப்பிட்ற போது அது பச்சை வாடையாக தெரியும். ஸோ அதனால இந்த கீரையை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் போட்டு மசஞ்சி செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டே வந்து யுனிக்காக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு நான் கொஞ்சம் வடகம் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட வடகம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கடுகு மட்டும் இருந்தாலும் போதும். கடுகு கூட சேர்த்துக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் வடகம் போட்டுக்கிறேன். வடகம் போட்டவுடனே கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கம்மி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது தீஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் போட்ட பிறகு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பல்லு பூண்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறமா புளி, புளியும் இதுலேயே சேர்த்துக்குங்க. அப்புறம் பச்சை மிளகா, உங்களுக்கு பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை காஞ்ச மிளகா வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஏழு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க.
அப்புறமா இந்த பசலைக்கீரையை சேர்த்துக்கோங்க. பசலைக்கீரை நல்லா தண்ணியில் ஒரு நாலஞ்சு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். சின்ன குட்டி குட்டியாக அந்த சாண்ட் பார்ட்டிகிள்ஸ், அந்த மண், அந்த கல்லுங்கெல்லாம் இருக்கும். ஸோ அதனால நல்லா தண்ணியில் ஊற வைங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. இந்த கீரையை போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கீழே மேலே எல்லாம் போட்டு அந்த மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும் கொஞ்சம். இப்போ இதுலேயே நான் வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஸ்டிர் பண்ணி விடுங்க. இந்த கீரை போட்டு நீங்கள் வதக்குற போது உங்களுக்கே தெரியும், அது ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். ஸோ அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நீங்கள் வதக்கணும் நல்லா. அதுக்கு தான் இதுலேயே மிளகா, பூண்டு, புளி எல்லாமே போட்டிருக்கோம். கீரையோட பைண்ட் ஆகணும் எல்லாமே நல்லா. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பருப்போடு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லிட்டு போட்டு மூடி வைங்க. ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ இது வதங்குறதுக்குள்ளே நம்ம குக்கரில் வந்து பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த குக்கரில் வந்துட்டு பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. தோரம் பருப்பு தான். நான் வந்து பாசி பருப்பு இதில் செய்யலை, ஏன்னா அந்த கீரையே வந்து வழவழப்பு தனம் இருக்கும். ஸோ அதனால் நான் பாசி பருப்பு சேர்க்கல. இதில் வந்து நான் தோரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை கப் தோரம் பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு சின்ன தக்காளி, ஒரு நாலு சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கின்னு இதில் வந்து கொஞ்சம் மஞ்சளும் நான் சேர்த்துருக்கேன்.
கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து பருப்பு வேகிறதுக்காக. அப்புறம் கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் ஒரு நாலஞ்சு விசில் வரத்துக்கு விட்டுருங்க. இப்போ இந்த கீரை வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். லிட்டு ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்க, கீரை வதங்கினவுன்னு பாருங்க கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ கீரை போட்டேன், ஆனால் வதங்கின பிறகு இத்தனை உண்டா ஆயிடுச்சு. இது நல்லா இப்படி வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ இது வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை வந்து ஒரு கல் சட்டியில் போட்டு கடிய போகிறோம். ஸோ எல்லாமே கிராமத்து ஸ்டைலில் பண்ணிருக்கிறேன் நான் இன்னைக்கு. ஏன்னா இந்த கீரை வந்துட்டு நாங்கள் கல் சட்டியில் போட்டு மசிறும் போது அந்த டேஸ்ட்டே வந்து அந்த மண் பானையில் அந்த மண் சட்டியில் கடிகிற போது அந்த டேஸ்ட் வந்து வேற ஒரு லெவலில் கிடைக்குங்க. ஸோ அதனால அந்த கல் சட்டி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இப்போது. ஏன்னா நிறைய பேருக்கு கல் சட்டினா என்னன்னு தெரியாது. ஸோ இன்றைக்கி நான் அதை காமிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதுதாங்க கல் சட்டி. இதுக்கு ஏன் நம்ம கல் சட்டின்னு சொல்கிறோன்னா, இங்கே பாருங்கள், இந்த சட்டிக்குள்ளே வந்துட்டு இந்த குட்டி குட்டி கல்லுங்க வந்து கிரேவ் பண்ணியிருப்பாங்க. அது உள்ளே வந்துட்டு பாருங்க, அந்த மண் பானை செய்கிற போதே அந்த கல் போட்டு செஞ்சுருப்பாங்க. குட்டி குட்டியாக கல் இருக்கும். நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணாதான் தெரியும். அந்த கல் வந்து இது இந்த கல்லுனால தான் நம்ம மசிகிற போது நல்லா மசியும். கீரை பருப்பு இதெல்லாம் நல்லா மசியும். இன்னொன்று இந்த மாதிரி சட்டியில் மசிஞ்சு சாப்பிட்டா ஹெல்த்திங்க. ஏன்னா எந்த நம்ம சமையல் செஞ்சாலும் இந்த மண் சட்டியில் செஞ்சால் அதோட டேஸ்ட்டு வந்துட்டு எப்போவுமே தனியாக இருக்கும். இந்த கல் சட்டி இதுதான். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து நிறைய இந்த வில்லேஜ் மார்க்கெட்டு சண்டே டைம்லலாம் போனீங்கன்னா நீங்கள் இந்த பானை விற்கிறவங்க கிட்ட கேட்டு வாங்கினீங்கன்னா, கல் சட்டின்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும். ஆனால் சிட்டி சைடில் எப்படின்னு தெரியாது எனக்கு. ஸோ இந்த கல் சட்டியில் தான் இப்போ நம்ம இந்த கீரையை போட்டு மசிய போகிறோம்.
பாருங்க, கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இது போதும், இவ்வளோ வதங்கினா போதும். கேஸ் டேர்ன் ஆஃப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்ட பிறகு இந்த கீரை, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் என்னென்ன வதக்கணுமோ இது எல்லாமே அப்படியே வந்து இந்த கல்ச்சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மசிஞ்சிடலாம். அது சூடாக இருக்கிற போதே மசிஞ்சிக்கலாம். இப்போது வெறும் இந்த கீரையை மட்டும் எடுத்துக்கோங்க, தண்ணியெல்லாம் போட்டுக்காதீங்க, ஏன்னா மேலே வந்து செதுரும் நீங்கள் மசிகிற போது. அதனால வெறும் கீரை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரையை வந்து சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இப்போ இதை வந்து நல்லா மசிஞ்சிடலாம். இதில் மசிஞ்சிட்ட பிறகு அப்புறமா பருப்பு, வெந்த பருப்பும் இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மசிச்சுட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே இந்த பாத்திரத்துலேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கீரை குழம்பு முடிஞ்சுது. அதுதான் கீரை மசிஞ்சிட்டேன் பாருங்கள். நல்லா மத்து வச்சு இந்த கல்ச்சட்டியில் நல்லா மசிஞ்சிட்டேன். இப்போ இந்த கீரையோடவே நம்ம அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பு கூட வெந்துடுச்சுங்க. ப்ரெஷர் ஒரு நாலஞ்சு விசில் விட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது இது தண்ணி இல்லாமல் ஒரு பருப்பு மட்டும் எடுத்து இந்த சட்டியில் போட்டுக்கோங்க. இந்த பருப்பில் இருந்த தண்ணியெல்லாம் நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேங்க அந்த பாத்திரத்தில். இப்போது இந்த பருப்பு மட்டும் நம்ம இந்த சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பருப்பை வந்து இந்த கீரையோடு சேர்த்து அப்படியே மசிஞ்சிடலாம். ஏன்னா பருப்பு ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கு. ஸோ சும்மா நீங்கள் மசிஞ்சாலே அது நல்லா கடிஞ்சிடும். பாருங்கள், இப்போ பருப்பு கீரை எல்லாம் நல்லா மசிஞ்சிட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம குக்கர்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை இப்போ இந்த சட்டி இப்போ சட்டி சூடாக இருக்குது, ஏன்னா அதெல்லாம் சூடாக போட்டோம் இல்லை. இப்போ இதை வந்து நீட்டாக குக்கர்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் மிச்சம் இருக்கிற இந்த கீரை பருப்பு எல்லாம் ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்துட்டு நம்ம அந்த பருப்பு வெந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றிட்டு எல்லாம் க்ளீனாக அந்த சட்டியில் இருக்கிறதெல்லாம் நம்ம கழுவி ஊற்றிக்கலாம்.
பசலைக்கீரை வந்து கடைஞ்சி பருப்பெல்லாம் போட்டு கடைஞ்சி குழம்பு ரெடி. ஸோ சாதம் கீரை குழம்பு நான் செஞ்சிட்டேங்க. இப்போ இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க கீரை குழம்பு. ஏன்னா இது எல்லாமே நம்ம வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு கல் சட்டியில் மசிச்சு சாப்பிட்றதுனால அந்த மண் வாசனை, அந்த சட்டியோட மண் வாசனையும் கலந்துருக்குங்க கீரை குழம்புல. ரொம்ப நல்லா இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் பயங்கரமாக நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது சாதத்துக்கு நல்லா இருக்குது. ராகி களி செய்வாங்க தெரியுங்களா, அதுக்கும் இந்த க கீரை குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கீரை குழம்பு செஞ்சுட்டு கொஞ்சம் அந்த கருவாடு ஏதாவது வறுத்துட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை மீன் ஃப்ரை எதுனா பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க சைட் டிஷ்க்கு. ஸோ இந்த மாதிரி கீரை உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சேஃபாக இருங்க. So take care, bye.